ஐஸ்வர்யா தனுஷ் விவாகரத்து இதுவரை வெளிவராத மர்மத்தின் பின்னணியை இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்க்க போறோங்க. ஐஸ்வர்யாவும் தனுஷும் விவாகரத்து செய்து கொள்வதற்கு ரஜினிகாந்தும் கஸ்தூரி ராஜாவும் தான் காரணம்னு சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் சேர்த்தே பார்க்க போறோம். அது மட்டுமல்ல, தனுஷுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. வளர்ந்து விட்டு இருந்தாலும் இந்த விவாகரத்துக்கு பிறகு தனுஷுடன் இருப்பாங்களா இல்ல ஐஸ்வர்யாவுடன் இருப்பாங்களா? நீதிமன்றம் என்ன வழிகாட்டுதலை தந்திருக்கிறது? ஐஸ்வர்யா தனுஷ் கிட்ட இருந்து ஜீவனாம்சம் ஏதாவது கேட்டாங்களா? அது மட்டும் கிடையாது, ரஜினிகாந்த் குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, கஸ்தூரி ராஜா குடும்பத்திலேயா இருந்தாலும் சரி, ஏற்கனவே விவாகரத்து நடந்திருக்கிறது, மீண்டும் மறுமணங்கள் நடந்திருக்கிறது. அது போன்றே ஐஸ்வர்யாவுக்கு மறுமணம் செய்து வைப்பார்களா, தனுஷுக்கு மறுமணம் செய்து வைப்பார்களா? இப்படி ஏகப்பட்ட விஷயத்தை இந்த வீடியோவில் ஒட்டுமொத்தமா பார்க்க போறோங்க. அது மட்டும் கிடையாது, ஐஸ்வர்யா தனுஷ் விவகாரத்தை பற்றி நாம ஏன் பார்க்கணும்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க. நமக்கான விஷயம் இதுல ஏகப்பட்டவை இருக்கிறது. அவையெல்லாம் கடைசியில சொல்றேன் நான், அது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கஸ்தூரி ராஜா அவர்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். என்னதான் திரைத்துறையிலே இருந்தாலும் கூட தனுஷ் அவர்கள் திரைப்படத்துல நடித்து வசதியாகின்ற வரைக்கும் கஸ்தூரி ராஜா ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஏழ்மையிலே தான் இருந்தாங்க என்ற விஷயமானது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வசதியானவர். தமிழகத்துல குறிப்பிடத்தக்க பணக்காரர்கள்ல அவரும் ஒருத்தர். திடீர்னு ஐஸ்வர்யா ராயும் தனுஷும் திருமணம் செய்து கொள்ளுகின்றார்கள். ஆனா ரஜினியை பொறுத்த வரைக்கும் கஸ்தூரி ராஜாவுடைய வசதியை பார்த்து கொஞ்சம் குறைத்தே தான் மதிப்பிடுவாராம். உரிய மரியாதையை தரவே மாட்டாங்களாம். அதுவே பிணக்குக்கான காரணமாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, தனுஷ் அவர்கள் போயஸ் கார்டன்ல வீடு கட்டினாராம் பல கோடி ரூபாய்க்கு. அப்படி வீடு கட்டுகின்ற போது ஐஸ்வர்யா கிட்ட சொல்லி, உங்க அப்பா கிட்ட கொஞ்சம் காசு வாங்கி வரக்கூடாதா அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ஐஸ்வர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளை இருக்காரு, அவர் என்ன இப்படியா காசு கேட்டுட்டு இருக்காரு, நீங்க நல்லா நடிக்கிறீங்க, நல்லா வருமானம் வருது, நம்ம காசுலயே கட்டினா என்ன அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னதாக ஒரு தகவல். கேட்கின்ற பொழுது அவசரத்துக்கு உதவலியே என்று தனுஷ் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மனக்காயமடைந்தாராம். ஏற்கனவே நம்ம குடும்பத்துக்கு மரியாதை தர்றது கிடையாது, ரஜினி குடும்பத்தில் இருந்து முக்கியமான விசேஷங்களுக்கு நம்ம தாய் தந்தையரை அழைப்பதே கிடையாது, அதனால இந்த குடும்பம் நம்மளை எப்படிதான் நடத்துது அப்படின்னு வந்து தனுஷ் அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டாராம். அது மட்டும் கிடையாது, தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யா கிட்ட ரொம்பவே நெருக்கமா பேசவே மாட்டாராம். பொது நிகழ்ச்சிக்கு போகின்ற போதெல்லாம் தனுஷ் காதுல விழுற மாதிரி சில வார்த்தைகள் சில பேர் பேசுவாங்களாம். ரஜினி மறுப்புள்ளியா இருப்பதற்கு இந்த தனுஷுக்கு என்னடா நோவுது, ரஜினி கிட்ட என்ன இல்ல, எதற்காக கெஞ்ச போறாரு தனுஷ், இனிமே நடிச்சா என்ன நடிக்காட்டா என்ன அப்படின்னு தனுஷ் காது படவே பேசுவாங்களாம். இது தன்மானத்துக்கு இழுக்கா வேற இருந்ததா. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கஸ்தூரி ராஜா வந்து இந்த விவாகரத்துக்கு காரணம் என்று சொன்னோம் இல்லையா, அது எப்படி முடிச்சு போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டியளித்த விஷயங்கள். இது உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியாது.
தேனியில கஸ்தூரி ராஜா அவர்கள் ஒரு தியேட்டர் வச்சிருக்கிறார். அந்த தியேட்டர் சரியா போல, கையிலையும் காசு இல்லை. அதை வச்சு ஃபைனான்ஸ்ல கடன் வாங்கியிருக்காரு. அந்த கடனை கட்ட காணோம். ஃபைனான்ஸுக்காரன் வந்து பாத்தீங்கன்னா ஏலம் விட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பணத்தை கட்டுன்னு கேட்டிருக்கான். ஆனா கஸ்தூரி ராஜா பணம் கட்டாம அவரு ரஜினிகாந்த் பேரை சொல்லி மிரட்ட பார்த்திருக்கிறாரு. என்னுடைய சம்பந்தி யார் தெரியுமா, ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஓ, ரஜினிகாந்துடைய சம்பந்தியா இருந்தா பணம் கட்ட மாட்டியா, நீ பணத்தை குடியா அப்படின்னு சொல்ல, பணம் கொடுக்க மாட்டேன் என்று வார்த்தை மோதல் இருக்க, வாடா நீதிமன்றத்துக்கு என்று சொல்லிட்டு பணம் கொடுத்தவன் கஸ்தூரி ராஜாவை நீதிமன்றத்துக்கு அழைக்க, அங்க போய் பணம் கொடுத்தவன் சொன்னா, ஐயா பணத்தை கொடுடான்னு கேட்டா நான் ரஜினிகாந்துடைய சம்பந்தி என்று சொல்லி ரஜினிகாந்த் பேரை வச்சு மிரட்டுறான். அப்போ எங்கிட்ட வாங்கின பணமானது ரஜினிகாந்துக்கும் போயிருக்குதா அப்படின்னு சொல்ல, ரஜினிகாந்த் வந்து கோர்ட்ல தன் தரப்பு வாதமாக, ஐயா எனக்கும் அந்த தியேட்டருக்கும் சம்பந்தம் இல்ல, எனக்கும் அந்த பணத்துக்கும் சம்பந்தம் இல்ல, கஸ்தூரி ராஜா வாங்கின பணத்தை விட பல மடங்கு பணம் எங்கிட்ட இருக்குது, நான் ஏன் அதற்காக போய் கையேந்த போறேன் இன்னொருத்தங்கிட்ட, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை என்று தெளிவாகவே சொல்லி போட்டாராம். குடும்பத்தை கோர்ட் வரைக்கும் இழுத்துட்டானே சம்பந்தி அப்படின்ற மன வருத்தம் ரஜினிக்கு இருந்து கொண்டே இருந்ததாம். ஆனா தனுஷும் ஐஸ்வர்யாவும் வந்து பாத்தீங்கன்னா காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். தனுஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் காதல் கொண்டேன் என்ற ஒரு திரைப்படம் நடிக்கிறார். அந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஐஸ்வர்யாவுக்கு காதல் வந்து விடுகிறது. சரி, தன் பெற்றோரிடத்துல சொல்லி முழு சம்மதத்துடன் வந்து திருமணம் செய்து கொள்கின்றார்கள். கிட்டத்தட்ட 16 வருடங்கள் எந்தவித பிரச்சனையும் இல்லாம போகுது. திடீர்னு 2022 தனுஷ் அவர்களா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யாவா இருந்தாலும் சரி, தங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல நாங்க நண்பர்களாகவே பிரிய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பதிவு போடுகின்றார்கள். அந்த பதிவு போட்ட பிறகு திடீரென பத்தி கொள்கிறது. என்னடா திரைத்துறையில இப்படி ஒரு தம்பதியை பார்க்க முடியாது, அப்படி ஒரு அணுக்கமான தம்பதியா இருந்தாங்க. தனுஷை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மாமனார் பணத்தை வச்சு பல படங்கள் வந்து இயக்கலாம், நடிக்கலாம், சோ எதுக்கும் பிரச்சனை கிடையாது. இப்படி அந்நுண்ணியமாக ரெண்டு பேரும் வாழ்ந்தவங்க திடீர்னு பிரியிறாங்களா? நம்ம தனுஷ் அவர்கள் எப்படி நடிக்கணும், எப்படி உடை போடணும், எப்படி பேசணும், எந்த படங்களை தேர்ந்தெடுக்கணும் என்று சொல்லிட்டு எல்லாவற்றையும் முடிவு செய்வது ஐஸ்வர்யாவாகவே இருந்தாங்க. புதிய தனுஷை வடிவமைத்தவங்களே ஐஸ்வர்யா தான். ஆனா அந்த ஐஸ்வர்யா வந்து பாத்தீங்கன்னா தனுஷை பிரிகிறாங்களா, எதற்காக பிரிகிறாங்க என்று ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் குழம்பிக் கொண்டிருந்தார்கள். சமூக வலைதளத்துல போட்டிருக்கின்ற பதிவு உண்மையா இருக்காது அப்படின்னு வேற நினைச்சாங்க. ஆனா திடீர்னு 2022 குடும்ப நல நீதிமன்றத்துக்கு போய் எங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் விவாகரத்து தாக்கல் பண்றாங்க. அப்படி விவாகரத்து தாக்கல் பண்ணிவிட்டு ஒவ்வொரு முறையும் சம்மன் அனுப்புகின்ற போது ஐஸ்வர்யாவும் போகல, தனுஷும் போகல. நீதிமன்றம் என்ன நினைச்சுக்கிச்சுன்னா, ஒருவேளை அவசரப்பட்டு விவாகரத்து கேட்டு மனு தாக்கல் பண்ணிட்டு இருப்பாங்க, இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறாங்க போல இருக்குது, அதனாலதான் நம்ம சம்மன் அனுப்புனா கூட கோர்ட்ல வந்து ஆஜராக மாட்டுறாங்க அப்படின்னு நீதிமன்றமும் நினைச்சது.
அது மட்டும் கிடையாது, திரைத்துறையில் இருக்கிறவங்களும் சரி, பொதுவெளியில் இருக்கிறவங்களும் சரி, விவாகரத்து கேட்டு நீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. ஆனா சம்மன் அனுப்புகின்ற போது அவங்க ஆஜராகலையே. சோ ஐஸ்வர்யா தனுஷ் விவாகரத்தானது இனி நீடிக்காது, அது முறிவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்வார்கள். ஒருவேளை ரஜினியும் சரி கஸ்தூரி ராஜாவும் சரி இந்த ரெண்டு பேருக்கும் ஆலோசனை வழங்கியிருக்கலாம், இல்ல திரைத்துறையில பல பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை வழங்கியிருக்கலாம். அதனால தான் நீதிமன்றத்துக்கு அவங்க போல, மனுவே தாக்கல் பண்ணாலும் அப்படின்னு பேசப்பட்டது. திடீர்னு நீதிமன்றத்துல இருந்து கடைசியாக இறுதி சம்மனானது வருது. அந்த சம்மன்ல என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த சம்மனுக்கும் நீங்க ஆஜராகலன்னு வச்சுங்களேன், நீங்க விவாகரத்துக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லிவிட்டு சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு கோர்ட்டு சொன்ன பிறகு தனுஷும் ஐஸ்வர்யாவும் தனித்தனி கார்ல தனித்தனியாக நீதிமன்றத்துல வந்து ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை. நீதிமன்றத்துல போய் நாங்க ரெண்டு பேரும் பிரிகின்றோம் அப்படின்னு ஒத்த வார்த்தை மட்டும் சொல்லிட்டு அப்படியே போயிட்டாங்க. நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் விவாகரத்து வேண்டாம், ஒருத்தர் வேண்டும் என்று சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நீதிமன்றமானது ஒரு வருட காலம் அவகாசம் கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு சேர்ந்து வாழ முடியுமா என்று பாருங்க அப்படின்னு நீதிமன்றம் சொல்லும். அப்படி இல்லையா நீதிமன்றமே வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு ஆள் அனுப்பி ரெண்டு பேர் இடத்திலும் கவுன்சிலிங் கொடுக்கும். பல்வேறுபட்ட சமரச முயற்சிகளை நீதிமன்றமே முன்னெடுக்கும். குடும்பத்தார் முன்னெடுத்து தோத்துட்டாங்கன்னா கூட நீதிமன்றமே முன்னெடுக்கும். ஆனா இங்க நம்முடைய தனுஷ் அவர்களா இருந்தாலும் சரி, ஐஸ்வர்யா அவர்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் ஒரே குரல்ல நாங்க பிரிய போறோம், எங்களுக்கு விவாகரத்து வேண்டும் அப்படின்னு கேட்டதுனால நீதிமன்றமானது எந்த விதமான சமரசமும் செய்யவே இல்லை. அது மட்டும் கிடையாது, ஜீவனாம்சம் பற்றியும் ஐஸ்வர்யா பேசல, தனுஷ் அவர்களும் ஜீவனாம்சம் பற்றி பேசல. அதே மாதிரி ரெண்டு பேரும் பிரிந்தாலும் குழந்தைகள் யார்கிட்ட இருக்கணும் என்ற விஷயம் பற்றியும் நீதிமன்றத்தை ரெண்டு பேருமே பகிர்ந்து கொள்ளவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரு ஜீவனாம்சம் கொடுத்தா என்ன, கொடுக்காட்டா என்ன, எனக்கான சொத்து எங்கிட்ட இருக்குது, அவருக்கான சொத்து அவர்கிட்ட இருக்குது. அவங்ககிட்ட வந்து சொத்து பத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தனுஷ் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்றது ஐஸ்வர்யாவோட எண்ணம். அதே மாதிரி தனுஷுடைய எண்ணமும் அதே தான். ஐஸ்வர்யா கிட்ட இருந்து எனக்கு விவாகரத்து கிடைச்சா போதும், அவ்வளவுதான். அதே மாதிரி குழந்தையை வளர்ப்பதில் எங்களுக்கு போட்டி கிடையாது. ஏன்னா குழந்தைகள் வளர்ந்துட்டாங்க, அவங்க யாருடன் இருக்க வேண்டும் என்று அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். என்ன கூட இரு, உன்னா கூட இரு அப்படின்னு நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஏற்கனவே தீர்மானமாக முடிவெடுத்ததன் காரணமாக ரெண்டு மகன்களும் வந்து அதே முடிவுல ஒத்துமையா இருக்கின்ற காரணத்தினால 2 ஆண்டு காலம் மகன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் அம்மாவிடமும் ஒரு நாள் அப்பாவிடமும் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து மகன்கள் பிரிந்தே வாழ்ந்ததுனால மகன்களை வளர்ப்பதிலும் சரி, யாருடன் இருக்க வேண்டும் என்பதிலும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அதனால தான் ஐஸ்வர்யா மற்றும் தனுஷுடைய விவாகரத்து சீக்கிரமாக முடிந்தது அப்படின்னு எல்லாரும் சொல்வாங்க.
இப்போ தனுஷுடைய ரெண்டு மகன்கள் யாத்ரா, லிங்கா, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யா குடும்ப விசேஷத்துக்கும் போவாங்க, தனுஷுடைய குடும்ப விசேஷத்துக்கும் போவாங்க. அது மட்டும் கிடையாது, தனுஷை பொறுத்த வரைக்கும் வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்க அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, இது வரைக்கும் ரஜினியுடைய பேரன்கள் தான் என்று சொல்றாங்களே கண்டி தனுஷுடைய மகன்கள் என்று சொல்லல. தனக்கு வாரிசே இல்லையா, போ கஸ்தூரி ராஜாவுடைய வாரிசே இல்லையா அப்படின்னு தனுஷ் அவர்கள் ஃபீல் பண்றாராம். அதனாலேயும் வந்து பாத்தீங்கன்னா பிரிவு ஏற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக தனுஷை மாற்றி அமைத்தது ஐஸ்வர்யா. ஆனா ஏன் பிரிஞ்சாங்க என்பதற்கான காரணங்கள் தெரியலை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, கஸ்தூரி ராஜாவுடைய மூத்த மகன் செல்வராகவன் இருக்கின்றார். அவர் ஏற்கனவே சோனியா அகர்வால் என்ற ஒரு நடிகையை திருமணம் செய்து கொண்டாரு. ஆனா அந்த மன வாழ்க்கையானது சீக்கிரமாக முடிந்து விட்டது. அப்படி முடிந்து விட்ட பிறகு விவாகரத்து பெற்று செல்வராகவனுக்கு இரண்டாம் திருமணமும் செய்து வைக்கப்பட்டது அஞ்சலி என்ற பெண்ணுடன். அதே மாதிரி ரஜினிகாந்த் வீட்டுல சௌந்தர்யா என்ற இளைய மகள் இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு மாப்பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வச்சாங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ புதிதாக இன்னொருத்தருக்கு இரண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஏற்கனவே ரெண்டு குடும்பத்துல டைவர்ஸ் ஆகி இருப்பதனால இப்ப தனுஷுக்கு மறுமணம் செய்து வைப்பார்களா அப்படின்ற கேள்வி எழுகிறது. தோலுக்கு மேல வளர்ந்த பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்களே, கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னு பார்க்கும்போது, எப்போது விவாகரத்து என்ற தீர்ப்பு வந்ததோ அப்போதே வந்து கஸ்தூரி ராஜா வீட்டுல சொந்தக்கார பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் அவர்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மறுமணத்துக்கான ஏற்பாடு நடக்கிறது. ஆனா ஐஸ்வர்யாவுடைய வீட்டுல பொறுத்த வரைக்கும் ஐஸ்வர்யாவுடைய முடிவுக்கே விட்டு விட்டாராம் ரஜினி. இனிமே நீ என்னுடன் இருப்பதா இல்ல திருமணம் செய்து கொள்வதா இல்ல உங்க பசனுடன் தனியா இருப்பதா எல்லாம் நீ பாத்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுடைய முடிவிலேயே விட்டு விட்டாராம் ரஜினிகாந்த். ஆனா ரஜினிகாந்தா கஸ்தூரி ராஜாவா இந்த குடும்பத்தை உடைத்தது அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் காரணம் கிடையாது. வசதிகள் இருக்கிறது, வாய்ப்புகள் இருக்கிறது, சொத்துக்கள் இருக்குது, பத்துக்கள் இருக்குது, சொந்தங்கள் இருக்குது, பந்தங்கள் இருக்குது, வாரிசுகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனா ரெண்டு பேரிடத்துல மிக பெரிதாக ஒன்று இருந்தது, ஈகோ. அந்த ஈகோ இருந்தா நீ பெரியவனா நான் பெரியவனா, அதாவது நான்லாம் பரம்பரை பணக்காரன் என்று ஐஸ்வர்யா சொன்னா இப்பதாண்டா வந்த புது பணக்காரன் தனுஷ் அப்படின்ற வார்த்தைகள் எழும். அதனால இந்த ஈகோ காரணத்தினாலும் விட்டு கொடுக்காத தருணத்தினாலும் தான் இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யம் அப்புறம் தனுஷ் அவர்களும் விவாகரத்து பெற்றிருக்கின்றார்கள். விட்டு கொடுத்தா யாரும் கெட்டு போக மாட்டாங்க. எல்லாமே இருக்கிறது, எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற எண்ணம் வருகின்ற போதுதான் மனைவியும் வேண்டாம் கணவனும் வேண்டாம் என்ற எண்ணம் வரும். ஆனா மழை காலத்தை கணக்கில் வச்சுட்டு வெயில் காலமும் இப்படிதான் இருக்கும் என்று முடிவு பண்றோம் பாருங்க. அதே மாதிரிதான் தனுஷா இருந்தாலும் சரி ஐஸ்வர்யாவா இருந்தாலும் சரி இப்படி முடிவு பண்றாங்க. இன்னைக்கு இருக்கின்ற பணம், இன்னைக்கு இருக்கின்ற சொந்த பந்தம் இப்படியே கடைசி காலம் வரைக்கும் நம்முடனே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் யாருடைய துணையும் தேவையில்லை, யாருக்கும் தடையாக நம்ம இருக்கவும் தேவையில்லை அப்படின்னு விட்டு கொடுத்து போகாம திருமண பந்தத்தினுடைய புனிதத்தை தெரிந்து கொள்ளாம அவங்க பாட்டு தான் தோன்றித்தனமாக செயல்பட்டதின் காரணமாகத்தான் இன்னைக்கு விவாகரத்து கிடைத்திருக்கிறது. யார் ஒருவர் பேசினாலும் இன்னொருவர் விட்டு கொடுக்கும் விதமாக வாய் மூடி மௌனித்திருந்தால் வாழ்க்கை சுகமாகத்தான் போகும். பிரச்சனை விரைவாக முடிவுக்கு வரும். நீயா நானா பார்த்துடலாமா அப்படின்னு வீட்டுக்குள்ள சண்டை போட்டா இப்படிதான் விவாகரத்து வரைக்கும் வந்து சேரும். இது உங்களுக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தும். வீட்டுக்குள்ள சண்டை போட்டவங்க வெளியில சண்டை போட்டுக்கொள்ளவே மாட்டாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள தான் தேவையான அளவுக்கு சண்டை போட்டுமே, வெளியே வந்து அதையேவா போடுவாங்க, போர் அடிக்கும் இல்லையா? அதனால ஐஸ்வர்யா தனுஷ் இவங்களுக்குள்ள நீர் பூத்த நெருப்பு போல மனக்கசப்புகள் வளர்ந்து கடைசியில் விவாகரத்து வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. ஸோ நல்ல தம்பதி எதற்கோ பிரிந்திருக்கின்றார்கள். நல்ல நடிகர்கள், நல்ல மனிதர் ரஜினிகாந்த், அவங்க குடும்பத்திலும் தொடர்ந்து விவாகரத்து அரங்கேறி கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு வாராதா என்பது நம்முடைய எண்ணமா இருக்குது. அதையெல்லாம் தாண்டி திரைத்துறையில தொடர்ச்சியாக விவாகரத்து அரங்கேறி கொண்டே இருக்கிறது. அதுவும் முன்னணி நடிகர்களும் நடிகைகளுமே வந்து பாத்தீங்கன்னா விவாகரத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன ஆச்சு தமிழக திரைத்துறைக்கு? ஆண்டாண்டு காலம் இப்படிதான் இருக்காங்களா, இல்ல இப்ப மட்டும்தான் இது மாதிரி நடக்குதா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.